அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். வார்த்தைகளில் மிக உண்மையானது, சத்தியமானது அல்லாஹ்வின் வார்த்தைகளான வேதம் திருக்குர்ஆன். வழிமுறைகளில் மிக உன்னதமானது, மிக சரியானது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறை. காரியங்களில் மிக கெட்டது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுபவைகள். புதிதாக உருவாக்கப்படுபவைகள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அந்த வழிகேடுகள் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது ஒவ்வொரு உரையின் போதும் நமக்கு சொன்ன செய்தியை, விடுத்த எச்சரிக்கையை உங்களுக்கும் எனக்கும் நினைவுறுத்தியவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்பை கடைபிடித்தவர்களாக இன்றைய தினம் இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் பங்கெடுத்தவர்களாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் தொடரின் ஒரு பகுதியாக அல்லாஹ்வுடைய கட்டளையையும் எச்சரிக்கையையும் புறந்தள்ளிவிட்டு தவறிழைத்த திருந்தாத சமுதாயங்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு எப்படி ஆளாகி அவனுடைய வல்லமையின் பொருட்டு அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறுகளையும் நாம் கவனத்தில் கொள்ளாத பல சம்பவங்களையும் இந்த தொடரில், இந்த சிறு தொடரில் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் சென்ற உரையின் போது ஆது சமுதாயம் பெருமையும் ஆணவமும் கொண்ட அசாதாரணமான உடல் பலம் கொடுக்கப்பட்டு ஆணவமும் பெருமையும் அதனால் கொண்டு தவறிழைத்த அந்த ஆது சமுதாயம் எப்படி அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகி சித்திரவதை செய்யப்பட்டு அழிக்கப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்த்தோம். அந்த வகையில் இன்றைய தினம் அந்த ஆது சமுதாயத்திற்கு மிக நெருங்கிய ஒரு சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற, சகோதர சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற சமூது சமுதாயம் பற்றி நாம் இன்றைய தினம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, இந்த சமூக சமுதாயத்தை பொறுத்தவரையில் இந்த சமுதாயம் வாழ்ந்த முறையும் இந்த சமுதாயம் செய்த தவறும் இந்த சமுதாயம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்ததும் அதன் விளைவாக அல்லாஹ் இந்த சமுதாயத்தை எப்படி ஒரு பயங்கரமான முறையில் அழித்தொழித்தான் என்பதில் நமக்கெல்லாம் ஒரு பெரும் படிப்பினை இருக்கின்றது. அதனால் தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இந்த சமுதாயங்கள் குறித்தும் இந்த சமுதாயங்கள் அழிக்கப்பட்ட விதம் குறித்தும் அப்படி நம் கண் முன்னே தத்ரூபமாக கொண்டு வந்து நிறுத்துகின்றான். காரணம், அதன் மூலம் நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. அந்த வகையில் இந்த சமூக சமுதாயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்த காலத்தவர்கள், எந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் என்பதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாயம் வாழ்ந்த காலம் மற்றும் இடங்களை பொறுத்தவரையில் இதில் ஒரு சிறப்பு என்னவென்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், இந்த சமூக சமுதாயத்தார் எங்கே வாழ்ந்தார்கள், இவர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள், இன்றைக்கும் அவர்கள் வாழ்ந்த இடம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், இதோ இருக்கிறது என்று கூறுகின்றான். அவர்கள் வாழ்ந்த அந்த அழிக்கப்பட்ட அந்த இடங்கள் எங்கேயும் இல்லை, இதோ இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகிறான் என்றால் எல்லா காலத்திலும் மறுமை வரை அந்த இடம் அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழிக்கப்பட்ட இடம் நமக்கெல்லாம் ஒரு படிப்பினை தர வேண்டும் என்பதற்காக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இந்த சமூகவாசிகள் எதை சேர்ந்தவர்கள் என்றால், இவர்களை பொறுத்தவரை ஹிஜ்ரு ஊர்வாசிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் அதை திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். வழக்கது கஸ்ஸப அஸ்ஹாபுல் ஹிஜ்ரில் முர்சலீன், சமூது எனும் ஹிஜ்ரிவாசிகளும் தூதர்களை பொய் என கருதினர். இந்த சமூகவாசிகளை பற்றி குறிப்பிடும் போது அல்லாஹ் இவர்களை ஹிஜ்ரிவாசிகள் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த ஹிஜ்ரு என்ற பகுதி என்பது இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்று பார்த்தோமானால், மக்காவிலிருந்து, மக்கா இருக்கிறது என்றால் அல்லவா, மக்காவிலிருந்து தபூக் செல்லும் வழியில், அந்த மக்காவுக்கும் தபூக்குக்கும் இடையில் இன்றைக்கும் இந்த இவர்கள் வாழ்ந்த இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. தொல்பொருள் ஆராய்ச்சி தொல்பொருள் துறையால் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு அவர்கள் அழிந்த அந்த அவர்கள் வசித்த வீடுகள், கோட்டைகள், அந்த பெரிய பெரிய வீடுகள், மலை குகைகள் அனைத்தும் இன்றைக்கும் அழிவுற்ற நிலையில் பாதுகாக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கும் அல்லாஹ் சொல்லுகின்றான், இதோ இருக்கிறது பாருங்கள் என்று. அந்த இடத்தை இன்றைக்கு மத்தாயின் சாலி என்று இன்றைய பெயர். அந்த மக்காவுக்கும் தபூக்குக்கும் நடுவில் அந்த இடத்தின் பெயர் இன்றைக்கு மத்தாயின் சாலி என்று அந்த இடத்தின் பெயர். அந்த இடத்தை பொறுத்தவரையில் இவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், ஆது சமுதாயத்து மக்கள் உடல் பலம் கொடுக்கப்பட்டவர்கள், அசாதாரணமான உடல், சாதாரண பலம் எல்லாம் இல்ல, அசாதாரணமான உடல் பலம் கொடுக்கப்பட்டவர்கள். இந்த சமூக சமுதாயத்தை பொறுத்தவரையில் உடல் பலமும் இவர்களுக்கு உண்டு, கூடவே மிக சொகுசாக வாழ்க்கை வாழ வைக்கப்பட்டவர்கள். அவர்கள் வசித்த பகுதி இருக்கல்லவா, பாலைவன சோலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிக செழிப்பான ஒரு இடம், அங்கே இருக்கிறதற்கு ஆசைப்படக்கூடிய ஒரு இடம். அப்படி ஒரு செல்வ செழிப்பையும் தோட்டம், துறவுகள், நீரூற்றுகள், இப்படி அந்த இடத்தை அல்லாஹ் ஒரு சொர்க்க பூமியாக மாற்றி கொடுத்து வாழ வைக்கப்பட்டவர்கள் தான் சமூக சமூகத்தார் என்பவர்கள். ரொம்ப பலமும் உண்டு, சொகுசான ஒரு ஊர்வாசிகள் இவர்கள், நல்ல தோட்டம் துறவு. இப்படி இன்றைக்கு பார்த்தோமானால் அப்படியெல்லாம் இருந்த அந்த இடம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் போதுதான் எந்த அளவிற்கு இவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதற்கு நாம் பெரிய வரலாற்று ஆய்வுக்கெல்லாம் செல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அவர்களுடைய சம்பவத்தை கொண்டே அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கோபமும் அழித்தொழித்தலும் இவர்கள் மீது இருந்தது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸின் மூலமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கு போருக்கு செல்கிறார்கள். தபூக்கு மீது போர் எடுத்து செல்கிறார்கள். அப்படி செல்லும் போது மதீனாவிலிருந்து தபூக்கு போருக்கு செல்கிறார்கள். செல்லும் போது என்ன ஆகும், இந்த மத்தாயின் சாலி என்ற இடத்தை கடந்துதான் செல்ல வேண்டியிருக்கும். அப்படி செல்லும் போது இந்த சமூக கூட்டத்தார் வசித்த அந்த இடத்துக்கு போறாங்க. அவர்களும் அவருடைய தோழர்களும் படையெடுத்து செல்கிறார்கள். அப்படி செல்லும் போது இந்த சமூக கூட்டத்தார் வாழ்ந்த இடத்தில் முகாமிடுகிறார்கள். நபி தோழர்களும் நபி அவர்களும் முகாமிடுகிறார்கள். அப்படி முகாமிடும் போது இங்கே இந்த சமூக சமுதாயத்தை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் அற்புதமாக வழங்கப்படலாம் நாம் அறிந்திருக்கின்றோம். இன்னொரு விஷயம், ஒரு கிணறு முக்கியத்துவப்படுத்துங்க. இங்க இந்த சமூக சமுதாயத்தை பொறுத்தவரையில் ஒட்டகமும் முக்கியம், அதை ஒட்டி ஒரு கிணறு முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. அந்த கிணறு அல்லாஹ்வுடைய தூதர் காலம் வரையில் கூட இருக்கு அந்த கிணறு. அந்த கிணற்றிலிருந்து அந்த நபித்தோழர்கள் என்ன செய்கிறார்கள், தண்ணீரை எடுத்து சாப்பாட்டிற்காக உணவிற்காக மாவு பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. உடனே அதை பார்த்த உடனே ரொம்ப அவசரமாக தடுக்கிறார்கள். அந்த தண்ணியை எடுத்து நீங்க மாவெல்லாம் பிசைந்து அதை சாப்பிட்டு விடாதீர்கள், உடனே கொட்டுங்க, அதை அந்த தண்ணியில இருந்து பருகாதீங்க. அப்படி பிசைந்த மாவுகளை ஒட்டகங்களுக்கு தீனியாக போட்டு விடுங்க, நீங்க சாப்பிட்றாதீங்க அப்படின்னு சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு பதற்றத்துடன் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இந்த ஹிஜ்ரு பிரதேசத்தை கடந்து செல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அக்கிரமம் புரிந்தவர்களின் வசிப்பிடங்களில், இந்த அக்கிரமம் புரிஞ்சாங்களே இந்த சமூக சமுதாயத்தார், அவங்க வசித்த இடம் இது, அந்த கிணறு இது, அந்த கிணற்றில் அந்த வசிப்பிடங்களில் அவர்களுக்கு கிடைத்த அதே தண்டனை, எப்படிப்பட்ட கடுமையான தண்டனை, அந்த தண்டனை உங்களுக்கு கிடைத்து விடுமோ என்று அஞ்சி அழுதபடியே தவிர அங்கே நீங்கள் கடந்து செல்லாதீர்கள். இப்ப இந்த வார்த்தையில என்ன தெரியுது? இந்த சமுதாயம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானது, எந்த அளவிற்கு அவர்கள் அழித்தொழிக்கப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை அவருடைய அச்சமே காட்டுது பாருங்க. சொல்றாங்க, இந்த இடத்தை நீங்க கடக்கும் போது அவங்களுக்கு கிடைத்த மாதிரி ஒரு தண்டனை நமக்கு கிடைத்து விடக்கூடாது, இப்படி அஞ்சி அழுதபடி நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து செல்கிறார்கள். ஒட்டகம் அந்த இடத்தை கடக்கும் போது அந்த ஒட்டகத்தின் சேனை இருக்கையின் மீது இருந்தபடியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தை கூட பார்க்க விரும்பாமல் தன்னுடைய போர்வையால் அப்படி முகத்தை மறைச்சுக்கிட்டே கடந்து போயிடுறாங்க. இப்ப இந்த நிகழ்வுகள்லாம் நமக்கு சொல்லுது, அந்த அழித்தொழிக்கப்பட்ட பயங்கரத்தை அப்படியே கொண்டு வருது பாருங்க. ரசூல்லா அப்படி செய்யறாங்கன்னா தெரியாம செய்வாங்க, அவங்களுக்கு தெரியும் எந்த அளவிற்கு அந்த சமுதாயம் அழித்து கடுமையான முறையில் பயங்கரமான முறையில் அழித்தொழிக்கப்பட்டது என்பதை அவர்கள் உணர்ந்த காரணத்தால் தான் அந்த இடத்தை கூட பார்க்காம ஒட்டகத்தின் சேனையின் மீது உட்கார்ந்து கொண்டு அப்படியே மூடிக்கிறாங்க, துணியால போர்வையால் மூடிக்கிட்டு கடந்து போனதுக்கு அப்புறம் தான் அஞ்சியவர்களாக முகத்தை திறக்கின்ற அந்த செய்தியை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த சமுதாயம் இந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஏன் ஆளானார்கள், ஏன் அழித்தொழிக்கப்பட்டார்கள், எப்படி அழித்தொழிக்கப்பட்டார்கள், இதில் நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன? இதைத்தான் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையில் நாம் சொல்லியது போல அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னதை நாம சொன்னோம். அல்லாஹ் சொல்றான், அத்துத்ரகூன ஃபீமா ஹாஹுனா ஆமினீன். இங்குள்ள அல்லாஹ் அந்த சமுது கூட்டத்தார பார்த்து சொல்றான், இங்குள்ள சுகபோகமான உங்கள் வாழ்க்கையில், அல்லாஹ் சொல்றான், சுகமான இந்த வாழ்க்கையில அச்சமற்றவர்களா இருக்க நீங்கள் இப்படியே விட்டு வைக்கப்படுவீர்களா? அந்த இடத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும். நீங்கள் இந்த தோட்டங்களையும் நீரூற்றுகளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வஸுருஇ வ நஹலின் தல்ஹுஹா அலீம், விளை நிலங்களிலும் குலை குலையாக தொங்கும் பேரிச்சன் தோப்புகளிலும் இப்படியே நீங்க சொகுசாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், சமூக சமுதாயத்திடம் அவர்கள் சகோதர சாலிகை தூதராக அனுப்பினோம். அந்த சமூக சமுதாயத்துக்கு சாலிஹ் நபி தூதரா வராங்க. வந்து என்ன சொல்றாங்க?
போதனை செய்கிறார்கள். யா கௌமி, என் சமுதாயமே, அஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள். மாலக்கும் மின் இலாஹின் கைரு, உங்களுக்கு அவனன்றி வணக்கத்திற்குரியவர் யாரும் இல்லை. ஹுவ அன்ஷாக்கும் மினல் அர்லி, அவனே உங்களை பூமியில் படைத்தான், அதில் உங்களை வசிக்கச் செய்தான். அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவனை நோக்கி திரும்புங்கள். உபதேசம் பண்றாங்க. எல்லா தூதர்களும் எந்த உபதேசத்தை செய்தார்களோ அந்த உபதேசத்தை அவர்கள் முன் வைக்கிறார்கள். வைத்தவுடன் அவர்கள் என்ன கூறினாங்க? எல்லா சமுதாயமும் சொன்னது போல, யா சாலிஹே கது குந்த ஃபீனா மர்ஜு, இதற்கு முன்பெல்லாம், இந்த உபதேசத்தை செய்வதற்கு முன்பெல்லாம், அதற்கு முன்னாடி நீங்கள் எங்களுக்கு ரொம்ப விருப்பமானவராக இருந்தீர். அப்படிதானே? ஒரு நல்ல விஷயம் சொல்லுவதற்கு முன்னாடி வரையில நம்ம எல்லாருக்கும் விருப்பமானவனா இருப்போம். சத்தியத்தை என்னைக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சோமோ அப்ப எதிர்ப்புகளும் வேண்டாதவனாக இருக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். அதே தான் நபிமார்களுக்கு ஏற்பட்டது. சொல்றாங்க, இதற்கு முன்பெல்லாம் நீங்கள் எங்களுக்கு விருப்பத்திற்குரியவராக இருந்தீர். அவருக்கு சொல்றாங்க, வ கப்ல ஹாதா அன் தன்ஹானா அன் நஅபுத மா யஅபுது ஆபாஉனா, எங்கள் முன்னோர்கள் எதை வணங்கினார்களோ அதை நாங்கள் வணங்குவதை விட்டும் தடுக்கவா வந்தீர்? இதில் நாங்கள் பெரிய சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று சொன்ன உடனே சாலி நபி தொடர்ந்து பிரச்சாரம் பண்றாங்க. மக்கள் கேட்கல. ஒரு கட்டத்தில் அவங்க கேட்கிறாங்க, மாந்த இல்லா பஷரும் மிஸ்லுனா, நீர் எங்களை போன்ற மனிதர் தவிர வேறில்லை சொல்லிட்டு சொல்றாங்க. நீர் சொல்வது உண்மையாக இருந்தால், அந்த மக்கள் கேட்கிறாங்க, சாலிஹே நீர் சொல்வது உண்மையாக இருந்தால் அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான், அவனை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு அச்சப்பட்டு வாழ வேண்டும், இதிலெல்லாம் நீர் சொல்வதில் உண்மையாளராக இருந்தால் அதற்கு ஒரு அத்தாட்சியை கொண்டு வாருங்கள். அவங்க கேட்கிறாங்க, என்ன சான்று, என்ன ப்ரூஃப் அதுக்கு என்று கொண்டு வாருங்கள் என்று சொன்ன உடனே இங்கேதான் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய சோதனையை முன்வைக்கிறாங்க. அந்த சோதனை தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். சொன்னவொடனே அவர்கள் கேட்கிறார், இன் குன்த மின சுவாதிகைன், நீங்கள் உண்மையாளர்களா இருந்தா கொண்டு வாங்க. சொன்ன உடனே நமக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் அந்த சமுதாயத்துக்கு அத்தாட்சியாக ஒரு சிறப்பு மிக்க ஒட்டகத்தை அனுப்புறான். அது சாதாரண ஒட்டகம் போலலாம் கிடையாது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சியின் பார்ப்பட்ட ஒரு ஒட்டகம், சிறப்பு மிக்க ஒரு ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை அனுப்புறான். ஹாதிஹி நாக்கத்துல்லாஹி லக்கும் ஆயா, இதோ சாலி நபி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி கேட்டீங்கல்லப்பா, அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னா அல்லாஹ் மட்டும் வணங்குங்கள் என்று நான் சொன்னதற்கு, உபதேசம் செய்ததற்கு அத்தாட்சி வேணும், சான்று வேணும் கேட்டீங்கள் அல்லவா, இதோ வந்து விட்டது, இதோ ஒட்டகம், அல்லாஹ்வுடைய ஒட்டகம். சொல்றாங்க, ஃபதரூஹா தாக்குல் ஃபீ அர்லில்லாஹ், இந்த அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை பூமியில் மேயுமாறு விட்டு விடுங்கள். வலா தமஸ்ஸுஹா, இதற்கு எந்த தீங்கும் செய்து விடாதீர்கள். இதான் உங்களுக்கு வைக்கப்பட்ட சோதனை. என்ன, ஒட்டகம் வந்துருச்சு, இதை மேய உடனும் இதுக்கு எந்த தீங்கும் செய்து விடாதீர்கள்.
வலா தமஸ்ஸுஹா பிஸூஇன் ஃபயஹுதஹும் அதாபுன் கரீம். மீறி செய்தார் ஒட்டகத்து மேல கை வைக்க கூடாது, அதை சுதந்திரமாக விட வேண்டும். கை வைத்தால் அதிசீக்கிரத்தில் அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்து சேரும். எச்சரிக்கை செய்கிறார்கள். என்ன எச்சரிக்கை? அல்லாஹ் ஒட்டகத்தை கொடுத்து தன் தூதர் மூலம் ஒரு கட்டளை வைக்கிறான், ஒரு சோதனை வைக்கிறான். இந்த அல்லாஹ்வுடைய ஒட்டகம் அத்தாச்சி, இதை மேய விட்டோம்னா இது மேல கையை வைக்க கூடாது, துன்பம் தரக்கூடாது என்று சொன்ன உடனே இன்னும் ஒரு விஷயமும் வைக்கிறார்கள். இங்கேதான் எந்த கிணற்றிலிருந்து அந்த தண்ணீர், அந்த கிணற்று முக்கியத்துவம் படுத்திச்சு இல்லையா, அதே போல ஒரு கிணறு, இன்னொரு கிணறை பற்றி அல்லாஹ் சொன்னா, அந்த கிணற்று தண்ணீர், அந்த தண்ணீரில் ஒட்டகம் ஒரு நாள் நீர் அருந்தணும், அடுத்த நாள் இந்த மக்கள் நீர் அருந்த வேண்டும். முறை வைத்து ஒரு நாள் ஒட்டகம் நீர் அருந்த வரும்போது மக்கள் யாரும் அங்கே நீர் அருந்த கூடாது. இதெல்லாம் என்ன? அல்லாஹ் ஒரு சோதனை வைக்கிறான், ஒரு செக் வைக்கிறான் அல்லாஹ் இந்த மக்களை சோதிக்கிறதுக்கு. அத்தாச்சி கேட்டாங்கல்ல, இதோ அத்தாச்சி வந்து விட்டது ஒட்டகம். இப்ப அல்லாஹ் கட்டளைகளை போடுறான். இந்த ஒட்டகம் ஒரு நாள் அந்த கிணற்றிலிருந்து நீர் அருந்தும், அடுத்த நாள் மக்கள் நீர் அருந்த வேண்டும். ஒட்டகம் நீர் அருந்தும் போது நீங்கள் அங்க போக கூடாது. இதோடைய சோதனை கட்டளை வைக்கப்பட்டவுடன் முதலில் இந்த மக்கள் எதை அத்தாட்சிகளாக கேட்டார்களோ ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அத்தாட்சி வந்தவுடனே என்ன செய்தார்கள்? சாலிஹ் நபியை கொலை செய்வதற்கு முயற்சித்தார்கள். திட்டம் போடுறாங்க. சாலிஹ் நபியை பொறுத்தவரையில் அந்த ஊரில், அந்த சமுதாயத்தில் மிக பெரும் செல்வாக்குடையவர்கள், நல்ல குடும்ப பாரம்பரியம், செல்வ செழிப்பு, எல்லா மக்களும் செல்வ செழிப்பு தாங்க. சாலிஹ் நபியும் செல்வத்துடன் இருந்தவர்கள். அந்த பிரமுகர், அவர்கள் முக்கியமான பிரமுகர், நல்ல குடும்ப பாரம்பரியம் மிக்கவர்கள் சாலிஹ் நபி அவர்கள். சாலிஹ் நபிய அவர்கள் கொன்று விடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த ஊரில் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான், அந்த விஷமிகளுக்கு தலைவர்களாக 9 பேர் இருந்தார்கள். அந்த 9 பேரும் கூடி சூழ்ச்சி செய்றாங்க, திட்டம் போடுறாங்க, சாலிஹ் நபியை கொன்றுவிட வேண்டும். கொன்றுவிட்டால் அவர்கள் சிறந்த குடும்ப பாரம்பரியத்தை உடையவர்கள், சிறந்த பின்னணி உடையவர்கள், இவர்களை கொன்றுவிட்டால் அங்கே பிரச்சனை வரும் என்று நினைத்து ஒரு திட்டம் சூழ்ச்சி செய்கிறார்கள். அவரை கொன்றுவிட்டு, இரவோடு இரவாக கொன்றுவிட்டு, அவர் கொல்லப்பட்ட இடத்திற்கு நாங்கள் வரவே இல்லை என்று நாம் சொல்லி விடுவோம், நாங்கள் கொல்லவில்லை என்று சாதித்து விடுவோம் என்று திட்டம் போடுகிறார்கள். போட்டவுடனே அல்லாஹ் சொல்றான், அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். அல்லாஹ்வுடைய சூழ்ச்சியை வெல்ல முடியவில்லை. சாலிஹ் நபியை கொலை செய்யும் திட்டம் தவிடுபொடியானது, அவர்களால் கொலை செய்ய முடியவில்லை. அடுத்தது என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதரை கொலை செய்ய முடியவில்லை, சாலிஹ் நபியை கொலை செய்ய முடியவில்லை என்ற உடனே இவருடைய கோபம் ஒட்டகத்தின் மீது திரும்புகிறது. இயல்பு தானே கோபம். சாலிஹ் நபியை கொலை செய்ய முடியலன்ன உடனே அல்லாஹ் காப்பாத்திட்டான். உடனே உங்க கோபம் எங்க திரும்புது? அல்லாஹ்வுடைய அத்தாட்சி தானே, அதன் மீது திரும்புகிறது. இங்கதாங்க அந்த சோதனை. அல்லாஹ் எப்படி வைக்கிறான் பாருங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த ஒட்டகத்தை சுதந்திரமாக மேய விடுங்கள், இத மேல கை வைக்க கூடாது. வந்துருச்சாம? கையை வைத்தீர்களானால் அங்க என்ன நடக்கும்னு தெரியாது. சாலி நபி எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. சொன்ன உடனே ஒட்டகத்தின் மீது அவர் அல்லாஹ் சொல்றான், கஸ்ஸபத் சமூது பி தக்வாஹா, சமூது சமுதாயத்தினர் தன் வரம்பு மீறுதல் காரணமாக பொய்யென கருதினர். கருதியதோடு அல்லாமல் அந்த 9 தலைவர்களும் சேர்ந்து அந்த இனத்திலிருந்து ஒருவனை தேர்ந்தெடுத்து அந்த ஒட்டகத்தை கொலை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை மீறாங்க. அல்லாஹ் கட்டளை போட்டிருக்கிறான், ஒட்டகத்துல கை வைக்க கூடாது, கை வைத்தால் விளைவு விபரீதமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை மீறி அல்லாஹ் சொல்றான், இதிம்பாசாஷ்காஹா, ஒட்டகத்தை அறுப்பதற்கு அந்த கூட்டத்தில் மிகவும் துர்பாக்கியசாலி ஒருவன் முன் வந்தான். அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான், ஒரு துர்பாக்கியசாலி முன் வந்தான். ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி, அவர்களிடம் ஒட்டகத்தை கொலை செய்வது முடிவானதுடன் அல்லாஹ் அந்த சாலிஹ் நபி கூறுகிறார்கள், ஃபகால லஹும் ரசூலுல்லாஹி, அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் கூறினார், நாக்கத்தல்லாஹி வ சுக்கியாஹா, இது அல்லாஹ்வின் ஒட்டகம், அதை விடுங்கள், விட்டு விடுங்கள், ஒன்றும் செய்து விடார்கள் சொல்லும் போது ஃபகத்தபூஹு, அதை பொய்யென கருதினர். ஃபஅகரூஹா, அந்த ஒட்டகத்தின் கால் நரம்புகளை துண்டித்தனர். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கிறாங்க, சாலிஹ் நபி எச்சரிக்கிறாங்க, வேணாம்ப்பா, அதை நீரருந்த விடுங்க, ஒரு நாள் அதை நீரருந்த விடுங்க, அடுத்த நாள் நீங்கள் நீரருந்துங்கள், இதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு சொல்லும் போது அவர்களுடைய கோபம் ஒட்டகத்தின் மீது திரும்புகிறது. ஃபகத்தபூஹு, அதை பொய்யென கருதினர். ஃபஅகரூஹா, அதன் கால் நரம்பை ஒருவன் அவன் அந்த துர்பாக்கியசாலி துண்டித்தான். அல்லாஹ்வுடைய கட்டளை மீறப்பட்டு விட்டது, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை மீறப்பட்டு விட்டது. அல்லாஹ் சொன்னா வலா யஹாஃபு உக்பாஹா, இதன் முடிவை பற்றி அவன் கவலைப்பட அஞ்சவில்லை. அல்லாஹ் எச்சரிக்கிறான், என்ன நடக்க போகிறது என்பதை பற்றி அவன் அஞ்சவில்லை. அதுமல்லாமல் ஒட்டகத்தை அறுத்ததோடு அவர்கள் நிற்கவில்லை. அல்லாஹ் அதை அழகாக தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஃபகருன் நாக்கத்த, ஃபஅகரு நாக்கத்த, அந்த ஒட்டகத்தை அறுத்து கொண்டனர். வஅதவ் அன் அம்ரி ரப்பிஹிம், ரப்புடைய கட்டளையை மீறினர். மீறியதோடு அல்லாமல் காலு, அவர்கள் கூறினார்கள், யா சாலிஹ், சாலிஹே ஆதினா பிமா தஇதுனா இன் குன்த மினல் முர்சலீன், நீர் தூதராக இருந்தால், உண்மையில் நீர் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால், இதோ நாங்கள் கட்டளையை மீறி அல்லாஹ்வுடைய ஒட்டகத்தை அறுத்து விட்டோம், எங்களுக்கு எச்சரித்ததை கொண்டு வாருங்கள் பார்ப்போம். எப்படி திமிர் பிடித்து சொல்கிறார்கள் பாருங்க. காலை துண்டித்ததும் அல்லாமல் சொல்கிறார்கள், சாலி நபி எச்சரிக்கை செய்த மீறி சொல்கிறார்கள், நீர் எச்சரிக்கை செய்த உண்மை என்ன, கொண்டு வாங்க பாப்போம், அல்லாஹ்வுடைய வேதனை என்று சொல்கிறீரே, கொண்டு வாங்க பாப்போம். சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஃபாகரூஹா, அதை அவர்கள் அறுத்து கொன்றனர். ஃபகால தமத்தஉ ஃபீ தாரிக்கும் ஸலாசத ஐயாம், 3 நாள் இனி டைம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, இனி 3 நாள், 3 நாட்கள் வரையில், 3 நாள் அல்லாஹ் டைம் கொடுக்கிறான். 3 நாட்கள் வரையில் உங்கள் வீடுகளில் நீங்கள் சுகம் அனுபவிங்கள். 3 நாளைக்கு அனுபவிச்சுக்க சொல்றான். இதான் கடைசி நாள், அனுபவிங்கள். ஸாலிக வஅதுன் கைரு மக்தூன், இது பொய்யாகாத எச்சரிக்கை. 3 நாள் ஆன உடனே ஃபலம்மா ஜாஅ அம்ருனா நஜ்ஜைனா சாலிஹு, அழிப்பதற்கான நமது கட்டளை வந்தபோது அல்லாஹ் முடிவு எடுத்துட்டான். அல்லாஹ் 3 நாள் டைம் கொடுத்தான். 3 நாள் டைம், இனி அதற்குள் அனுபவித்துக் கொள்ளுங்கள், சுகம் அனுபவித்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய சுகம்! நீரூற்று, திராட்சை தோட்டங்கள், குலை குலையாக தொங்கும் பேரிச்சம்பழங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுங்க, முடிந்து விட்டது சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, அழிப்பதற்கான நமது கட்டளை வந்து சாலிகையும் வல்லதீன ஆமனு, அவருடன் இருந்த நம்பிக்கை கொண்டோர். பொதுவாக ஒரு ஊரை அல்லாஹ் அழிக்க நாடும் போது தூதர்களை கொண்டு எச்சரிக்கை செய்வான். அந்த அழிப்பதற்கு முடிவெடுத்தவுடன் தூதரையும் அவருடன் இருந்த நல்லவர்களையும் அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் அப்புறப்படுத்தி விடுவான், அவர்களை காப்பாற்றுவான். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஆமனு, அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டவரையும் மஅ பி ரஹமத்தின் மின்னா வ மின் ஹிஸி யௌமஇதின், நமது அருளால் அழிவிலிருந்து அவர்களை காப்பாற்றினோம். வஹதல்லதீன லலமுஸ்ஸைஹத்து, அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் சொல்றான். இப்படி அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் ஒண்ணு செய்யல, அவர்களை ஒரு பெரும் சப்தம், இடி முழக்கம் தாக்கியது. ஒரே ஒரு இடி முழக்கம் தான், நாம கேட்கிற மாதிரி இடி முழக்கம் இல்ல அது. அல்லாஹ் ஒரு இடி முழக்கத்தை, ஒரு சத்தத்தை கொடுக்கிறான். ஃபஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன், ஒரு சத்தம் தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு ராத்திரியில வருது இந்த சத்தம். அல்லாஹ் அதையும் சொல்றான், இரவில் வேதனை வந்தது, காலையில் பார்த்தா தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர், இறந்து கிடந்தனர், தமது வீடுகளில் இறந்து கிடந்தனர். அல்லாஹ் சொல்றான், கஅல்லம் யக்னு ஃபீஹா, அங்கே அவர்கள் ஒரு காலத்திலும் வசிக்காதவர்கள் போல் அந்த இடத்தில் ஆனார்கள். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய அல்லாஹ் சொல்றான். ஏற்க அந்த முதல் நாள் வரையில் தோட்டம், துறவு, சுகபோகங்கள், சொர்க்க பூமியாக வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தவர்கள் அல்லாஹ்வுடைய ஒரு இடி முழக்கம், அழிவு வந்தவுடன் அடுத்த நாள் காலையில பார்த்தா அந்த இடத்தில் அவர்கள் ஒரு காலத்திலும் அங்க ஆட்களே இல்லாதது போல் அந்த இடம் ஆகிவிட்டது. அலா இன்ன சமூத கஃபரு ரப்பஹும், கவனத்தில் கொள்க, சமூத சமுதாயத்தினர் தங்கள் இறைவனை மறுத்தனர். அலா பதல்லி சமூது, சமூது கூட்டத்திற்கு நாசம் ஏற்பட்டு விட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹ் மொத்தமும் முடிச்சிட்டான். ஒரே சத்தம். அல்லாஹ் அந்த இடத்தையே எப்படி அல்லாஹ் ஒரே வார்த்தையில சொல்றான், ஏற்கனவே அந்த இடத்தில் இப்படி ஒரு சமுதாயம் வாழ்ந்ததா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் அழிந்து விட்டார்கள். அழிந்தவுடன் பிரச்சாரம் இத்தனை காலமாக அந்த மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்த சாலிஹ் நபி வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், வீழ்ந்து கிடக்கும் அவர்களை விட்டு விலகினார். வக்கால அவர் கூறினார், யா கௌமி, என் சமுதாயமே, லக்கது அபுலகத்தும் ரிசாலத்த ரப்பி, என் இறைவனின் தூது செய்தியை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். வனசாது லக்கும், உங்களுக்கு நான் நல்லதே விரும்பினேன். வலாக்கில்லா துஹிப்பூனன் நாசிஹீன், எனினும் உங்களுக்கு நான் நல்லது சொன்னேன், நீங்கள் கேட்கவில்லை என்று ஆதங்கத்துடன் சொல்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபதில்க புயூத்துஹும் ஹாவியத்தும் பிமா லலமு, அநீதி இழைத்த அநியாயம் செய்த இந்த மக்களை அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் ஒரு ஒட்டகத்தை கொடுத்தான், இந்த கட்டளையை மீறி அல்லாஹ்வுடைய சோதனையில் தோற்றுவிட்ட அந்த ஒட்டகத்தை அறுத்து கொண்ட அந்த சமூக சமுதாயத்தார் வசித்த அவர்களின் குடியிருப்புகள் வீடுகள் இதோ இருக்கின்றன. அல்லாஹ் சொல்றான், இதோ இருக்கிறது. இன்ன ஃபீ ஸாலிக லஆயத்துல் லிகௌமி யஅமலூன், அறியக்கூடிய சமுதாயத்திற்கு, பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு இதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை மாறினால், மீறினால், அல்லாஹ் ஒரு கட்டளை போட்டான்னா அதை மீறினால் நடக்கக்கூடிய விவர விஷயம் என்ன இருக்கும் என்பதைத்தான் இந்த சமூக சமுதாயத்தின் அழிவு நமக்கு சொல்லி காட்ட. அல்லாஹ் சொல்றான், சீரு ஃபில் அருளி, பூமியில் பிரயாணம் செய்யுங்கள், பூமியில் பிரயாணம் செய்யுங்கள். ஃபங்குரு கைஃபகான ஆகிபத்துல் முஜ்ரிமீன், இந்த குற்றம் செய்தவர்கள், அநியாயம் செய்தவர்கள், அக்கிரமம் செய்தவர்களின் முடிவுகள் எல்லாம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் பாருங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக இந்த சமூக சமுதாயம் அல்லாஹ் சுகபோகமா வாழ வச்சான். வாழ வைத்தும் அதற்கு அவர்கள் நன்றி செலுத்தவில்லை. அல்லாஹ் ஒரு ஒட்டகத்தை கொடுத்து அத்தாட்சி அத்தாட்சி என்று கேட்டார்கள். அல்லாஹ் அத்தாட்சிகளை தந்தான். தந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் வந்த பிறகும் நம்பினார்களா? நம்பவில்லை. அதற்கு பிறகு அல்லாஹ் கட்டளைகளை தருகிறான், ஏற்று நடந்தார்களா? ஒட்டகத்தை அறுத்து கொன்றார்கள். ஆக இதுல படிப்பினை என்ன? இன்றைக்கும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி நம்மிடத்திலே திருக்குரானாக இருக்கிறது. அதிலே அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இருக்கின்றன. நாம் இந்த அத்தாட்சிகளையும் கட்டளைகளையும் புறந்தள்ளிய சமுதாயமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாழ்க்கை சுகபோகங்களை மறந்து நாம் அல்லாஹ்வை மறந்து, கட்டளைகளை மறந்து, அத்தாட்சிகளை மறந்து வாழ்வோமானால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பிடி கடுமையாக இருக்கும். அதை விட மறுமையில் அவனுடைய பிடி இன்னும் கடுமையா இருக்கும். அது அஞ்சிய மக்களாக நாம் அனைவரும், ஆண்களும் பெண்களும் ஆகிய நாம் அனைவரும் இருக்க வேண்டும். வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் மகத்தான பாக்கியங்களை பெற வேண்டும் என்பதுதான் சமூக சமுதாயத்தார் நமக்கு வைத்து விட்டு போன படிப்பினை. அதை மனதில் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஏற்று அல்லாஹ்வை நம்பி அவனே வணங்கி அவனே ஏற்றுக்கொண்ட மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.